வணக்கம். இந்த வீடியோவில் தரமான மூணு கிரைம் த்ரில்லர் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு படம் களம் காவல். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் ஏழு புள்ளி நாலு கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் டென்னுக்கு. இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சோனி லைவில் தமிழ் டஃப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தில் நம்ம மம்முட்டி தான் நடிச்சிருப்பார். அவர் எப்போவுமே ஹீரோவாக தான் நடிப்பார். ஆனால் இப்போ அவர் வந்து ஹீரோவாக இல்லை. இந்த படத்தில் வந்து தலைவன் தான் வில்லனே. அதனால் இவர் வந்து நம்ம ஹீரோன்னு சொல்கிறதா வில்லன்னு சொல்கிறதானே எனக்கு தெரியலை. ஏன்னா அவரோட கேரக்டர் அப்படி இந்த படத்தில்.
ഉള്ള സുഖം കിട്ടുന്നത് മനുഷ്യനെ കൊണ്ട്.
प्रलयं प्रलयं दुष्कृतवलयं प्रबलं प्रचलं दुर्दमनिलयं असनिपात अजस्रप्रकरं तिमिरलोक।
சரி, இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோ வந்து ஒரு சைக்கோ கில்லராக தான் காமிக்கிறாங்க. அவர் எப்படியாப்பட்ட சைக்கோ கில்லர் அப்படின்னு பார்த்தோம்னா, வயசான பொண்ணுங்க, இந்த கணவனை இழந்த பொண்ணுங்க, கல்யாண வயசில் உள்ள பொண்ணுங்க, இவங்களையெல்லாம் கவர் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்கள கரெக்ட் பண்ணி வந்துட்டு கொலை பண்ணுறதான் நம்ம ஹீரோவோட வேலையாக இருக்கும். இதை வந்து எப்படி போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோவான நம்ம மம்மூட்டியை வந்துட்டு பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் செம பரபரப்பாக தான் போகும். போர் அடிக்கவே இல்லை. ரெண்டாவது படம் Dominic and the ladies purse. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு.
C I Dominic. Police uniform ഇട്ടാലും ഇല്ലേലും ഞാൻ സി I Dominic തന്നെ സാറേ. കാരണം ഞാൻ ചാൾസ് മകൻ ഈനാശു ഡൊമിനിക്കാണ്. C I Dominic.
இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து ஆறு புள்ளி ஏழு கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் டென்னுக்கு. இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சி ஃபைவ்ல தமிழ் டஃப்பில் இருக்குது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு போலீஸ்காரராக இருந்து இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிடெக்டிவ், அதாவது ப்ரைவேட்டாக ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அதில் வேலை பார்த்துட்டு வர ஆள் தான் நம்ம ஹீரோ. இவருக்கு வந்து ஒரு அசிஸ்டண்ட் வந்து வராப்பில். இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன கேஸுகள்லாம் வரும், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படி தான் பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோவோட ஹவுஸ் ஓனர் ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு பர்ஸு, ஒரு லேடிஸ் பர்ஸ் ஒன்று மிஸ் ஆயிரும். அதை வந்து நம்ம ஹீரோவோட ஹவுஸ் ஓனர் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மன உறுத்தலாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா அதில் ஒரு செயினும் கொஞ்சம் பணமும் இருக்கும். இதை எப்படியாச்சும் அவங்க ஓனர்கிட்ட, அதாவது அந்த பர்ஸோட ஓனர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்தோடு சேர்ந்தவங்களாக கூட இருக்கும். இதை வந்து எப்படியாச்சும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ அவங்க வீட்டில் தானே இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தர வேண்டியது இருக்கும். வீட்டு வாடகை தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து நீ பர்ஸை கொண்டு போய் பர்ஸோட ஓனர்கிட்ட சேர்த்துட்ட அப்படின்னா எனக்கு அந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட ஹவுஸ் ஓனர் சொல்லிடுறாங்க. அந்த பர்ஸோட ஓனரை தேடி போகிறாப்புல.
யாருமே எதிர்பார்க்காத விஷயங்கள் அதுக்கப்புறம் தான் நடக்கும். படத்தில் வந்து செம ஒர்த்தான படம். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக போர் அடிக்கலை. மூணாவது படம் ஆரியன். இந்த படம் தமிழ் படம் தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன படம் தான். இதுக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் ஆறு புள்ளி மூணு கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் டென்னுக்கு.
In a murder case, it feels like thirty seconds.
அடுத்த பலியாளரை அறிவித்துள்ளார் தொடர் கொலைகாரன். மக்களில் கடும்.
இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு டிவி லைவ் ஷோ ஒன்று காமிக்கிறாங்க. அங்கே ஒரு புக் ரைட்டர் வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு செத்து போயிடறாப்புல. ஆனால் அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு தான் சுட்டுட்டு செத்து போயிடறாப்புல.
இந்த கொலைகள் எல்லாம் பண்ணோன்னு ஒருத்தன் வாழ்க்கை பூரா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான்.
அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு புக்கை எழுதுறதுக்கு பத்து வருஷம் செலவானுச்சு எனக்கு. ஒவ்வொரு புக்கை எழுதுறதுக்கு எனக்கு பத்து வருஷம் இருபது வருஷம்னு ஆணுச்சு. ஆனால் நான் யாருமே என்னை வந்து மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஒருத்தரை கொலை பண்ண போகிறேன். அந்த கொலை பண்ணுறவங்க பேரை இன்றைக்கி கொலை பண்ண போகிறேன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த பேரையே சொல்லுவேன். முடிஞ்சால் நீங்கள் காப்பாற்றிக்கங்க.
ஒரு மணி நேரத்தை சிட்டி பூரா அவன் அனௌன்ஸ் பண்ண பேரை வச்சிருக்கிறவங்கள ஃபில்டர் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண முடியாது sir.
But how can we stop him?
அவனோட டிமாண்ட்ஸ் என்னன்னு பார்த்துட்டு நெகோஷியேட் பண்ண பார்ப்போம்.
ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் ஒரு தடவை ஒரு கொலை பண்ணுவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஆள் செத்து போயிடறாப்புல. நீங்கள் நினைக்கலாம், ஆள் தான் சுட்டுட்டு செத்து போயிடறாப்புலையே, இதுக்கப்புறம் எப்படி அந்த அஞ்சு பேரை கொலை பண்ண போகிறாரு அப்படின்ட்டு. இதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. நானும் அப்படி தான் உள்ளே போனேன். படம் நல்லா தான் இருக்குது, தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.